ஐயா மேலியும் பொழுத ஒரு வண்ண உமா அவன் பொழுது ஒரு வண்ண. தாத்தாவுக்கு நீங்க வந்த பிறகு ரொம்ப உஷாரா இருக்காரு.
ம். அப்படியா? உஷாராயிட்டாரு.
உட்கார்ந்து.
பேரப்பிள்ளை அங்கிருந்து அலைஞ்சு வந்திருக்காரு.
இல்ல, சொடல பாட்டுனாலே உஷார் ஆயிருவாங்க எல்லாம்.
அவருக்கு எல்லாரும்
நீங்க பாடுறீங்க சொல்ல.
அப்படி ஆதிபராசக்தியானவள் தாளாட்டி ரோதாட்டி தலைமகனை வளர்த்து வரும் போது அவள் தரையிலே விட்டால் தண்ணீர்கால் நோகும் என்று, பூமியிலே விட்டால் பொற்பாதங்கள் நோகும் என்று அவள் தோளிலே தொட்டில் கட்டி தொடையிலே நடைபெறத்தி
என்னையா வருகின்ற போது ஆமையா நோகுமென்று ஆமா
மார்போடு தொட்டில் கட்டி மாயாண்டிக்கு மடியிலே நடைபெறத்தி சீரோடும் சிறப்போடும் செல்வமாகவே வளர்த்து வருகிறார்.
நடைபெறத்து வருகின்றாள்.
அப்ப வளர்த்து வரக்கூடிய நாளையிலே பதினாறாம் நாள் அன்று பிள்ளைக்கு பெயர் நாமம் கொடுக்கணும்.
என்னையா நம்ம பேர் நாம கொடுக்கணும்.
பிள்ளைக்கு பெயர் கொடுக்கணும். ஆனா என்ன பெயர் கொடுக்க?
நான் சொல்லட்டா?
நல்ல பேரை சொல்லு.
சரத்குமார்னு கொடுப்போமா?
நல்ல சரத்குமார் பேர் கொடுக்கவா?
ஆமா
நம்ம வீட்டு பிள்ளையா இருந்தா அப்படி பேர் கொடுக்கலாம்.
சரி.
நல்லா நறுக்குன்னு ஒரு பேரை சொல்லு தாத்தா.
அப்ப நறுக்குன்னு சொன்னா முறுக்குன்னு வைக்க வேண்டியதுதான்.
நறுக்குன்னு கொடுக்கறதா முறுக்குன்னு கொடுக்கவா?
இல்ல விஜய்னு கொடுப்போமா?
விஜயா விஜய் அது வாயில வர மாதிரி இருக்க.
விஜய் விஜய் ஆ ஆ
வாயில வார மாதிரி கொடுத்தா வாந்தின்னு கொடுப்போமா?
என்னது?
வாயில வர்ற மாதிரினா வாழைப்பழம் கொடுப்போமா?
நல்லா தான் இருக்கும். செவ்வாழை பழமும் கொடுப்போம்.
பலாப்பழம் பலாப்பழம்.
நல்ல வாயில வார மாதிரி வாழைப்பழம்னு கொடுப்பாண்டாச்சி.
நல்ல பெயரை கொடுக்கணும்னா நறுக்குன்னா முறுக்குங்க, வாயில வர மாதிரினா வாழைப்பழமுங்க.
ஆ சரி. ஆமா சரி. ஆ
அப்ப இந்த நம்ம வீட்டு பிள்ளையா இருந்தா நம்ம நினைச்ச மாதிரி பேர் கொடுக்கலாம்.
நம்ம நம்ம சௌகரியத்துக்கு கொடுக்கலாம்.
அந்த காலத்துல பேர் கொடுத்தாங்கன்னா அவங்க அவங்க குலதெய்வத்தினுடைய பேரைத்தான் கொடுப்பாங்களாம்.
ஆ என்ன குலதெய்வம் பேரு
குலதெய்வத்தின் பேருன்னா ஆம்பளை பிள்ளையா இருந்தா ராக்கே, பொட்ட பிள்ளையா இருந்தா ராக்கி, ராக்கே ராக்கி, மூக்கே மூக்கி, சொக்கே சொக்கி, இருளப்பு இருளாயி, மாடே மாடத்தி, இடும்பை இடும்பை, கருப்பே கருப்பாயி, சுடல மாடே சுடல மாடத்தி, இப்படி எல்லாம் அவங்கவங்க தெய்வத்தின் பேரை கொடுத்திருக்காங்க.
என்ன? ஆமா ஆ ராக்கி. ஆமா ஆமா இருமை இருமி. ஆமா கருப்பாய். ஆமா சுடலை மடுத்தி
அது மட்டுமல்ல, ஆளுக்கும் பேருக்கும் சம்பந்தமே இருக்காதான்.
கொடுத்துருக்காங்க. என்ன என்ன அப்படி
ஆளுக்கும் பேருக்கும் சம்பந்தம் இருக்காதுன்னா ஒரு ஆளை பார்க்க ரொம்ப சிகப்பா இருப்பாரு, இந்த குடத்துக்கார் மாதிரி ரொம்ப சிகப்பா இருப்பாரு.
என்ன? ஆமா சிவப்பா இருப்பாரு. ஆமாய்யா சரி.
அவருக்கு பேரு கருப்பசாமின்னு பேர் கொடுத்திருப்பாங்க.
என்ன கருப்பா இருக்கட்டும்.
ஆள் சிகப்பு, பேரு கருப்பசாமி.
ஆமா பேர் அதான் குலதெய்வம் பேரு.
ஆமா, அதுக்கும் வேற குளத்துக்கு சம்மந்தம் இல்ல பாத்தியா?
சரி, நான் சம்பந்தம் இல்ல.
இன்னும் ஒரு ஆளு கருப்பா கரைங்கரைன்னு கரிப்பான தூறு மாதிரி இருக்கும், ஒரே மாதிரி.
என்ன? ஆ நான் நேரத்துல இருப்பாரா? ஆ என்ன மாதிரி?
ஆமா, பிறகு நல்ல ரோஸ் கலரு,
நான் கருப்பா இருக்கேன். நான் ஊட்டி ரோஸ் கலரு. ஆமா, அவன் எப்படி இருக்கும்?
ஓ, ஊட்டி ரோஸ் இப்படிதான் இருக்குமோ? கரெக்ட்.
ஆ ஆ ஆமா, புது நேரம் நான் நிறமையா நானு.
கருப்பதா கரை கரைன்னு கரிப்பான தூறு மாதிரி இருப்பாரு.
அவன் பாலத்தூர்.
அவருக்கு பேரு வெள்ளச்சாமி, இல்லைன்னா வெள்ளப்பாண்டி அப்படின்னு கொடுத்திருப்பாங்க.
என்ன வெள்ளச்சாமி? வெள்ளையா வெள்ளையா இருக்கணும்.
ஆமா, இருட்டா அஞ்சு மணிக்கு மேல அவருக்கு கண்ணே தெரியாது, மாலைக்கண் நோய்.
சரி. ஆ என்ன முடியுமா? ஆ என்ன கிடாக்கன் நோக்கம் போறேன்.
அவருக்கு பேரை பார்த்தோம்னா நல்ல கண்ணு அப்படின்னு பேரு கொடுத்திருப்பாங்க.
சரிதான்.
இருட்டுனா எட்டு மணிக்கு மேல வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாரு.
என்ன
இந்த ஊருக்கு போனா கூட வீட்டுக்காரி வந்தா தான் போவாரு.
ஏன் வேற யாரும் கூட்டு போறாங்க?
ஆஹ் அவருக்கு முக்குல மொழி வைக்கணும் பயம்.
உன் பயந்துரு நீ.
ஆமா, அதனால இருட்டுனா இருட்டுக்குள்ள போகாத பயந்தாங்குழிக்கு பேரு வீர புத்திரை.
சரி. என்ன என்ன பேரோ? ஏ அப்பா.
ஆஹ்
ஆ
அது மட்டுமா, வருஷத்துல முன்னூறு நாள் ஆஸ்பத்திரியில இருப்பாரு.
சரி. அவன் பெற்ற அப்படியே இறங்க மாட்டாரு.
உடம்புக்கே சரி இருக்காது, நோயுள்ள மனுஷன்.
தாங்குமா?
போஞ்சிட்டு கிடப்பாரு. ஆ
வருஷத்துல முன்னூறு நாள் ஆஸ்பத்திரியில இருப்பாரு.
ஆமா,
அவருக்கு பேரு ஆரோக்கிய சாமி.
வேற யாரும் ஆரோக்கியமா இருக்கட்டும்.
பேரையாவது ஆரோக்கியம் இருக்கட்டும்னு.
ஆரோக்கிய சாமி.
ஆமா, மாடிக்கு மேல மாடி, அம்மாடி ஆத்தாடி, மொட்டை மாடியில காத்தாடி பார்த்து தெரியும்.
சரி. ஆமா.
அவருக்கு பேரு அவ்வளவு பெரிய பணக்கார வசதி உள்ள ஆளுக்கு பண்டாரம் பிச்சை அப்படின்னு பேர் கொடுத்திருப்பாங்க.
என்ன ஆளுக்கு? ஐயோ வேற பாரு. ஆளுக்கு வந்து இல்ல.
ஆமா, இன்னும் ஒருவருக்கு நீட்டி முடக்க நல்ல வீடு இருக்காது, குத்து விளக்கு வைக்கணும்னா கூட வீட்டுல இடம் இருக்காது.
சரி. என்ன இருக்காரு? ஆமா.
அவருக்கு பேர் என்ன பேரு?
என்ன பேரு?
குபேரன்.
ஏ அப்பா.
குத்து விளக்கு வைக்க வீட்டுல இடம் இல்ல, அவருக்கு பேரு குபேரனா.
ஆ குபேரன்.
ஆமா, இப்படி எல்லாம் அப்போ பேர் கொடுத்திருக்காங்க.
ஆமா
ஆனா நம்ம வீட்டு பிள்ளையா இருந்தா
ஆமா,
ஆமையா.
நம்ம இப்ப அப்படியா கொடுப்போம்?
நம்ம எப்படி இருக்கோம்?
அவங்க அவங்களுக்கு பிடிச்ச பிடிச்ச நடிகர் பேரு நயன்தாரா, நயன்தாரா, சமந்தா, நகுமா, அப்படி
ஆமா, நயன்தாரா. ஆமா, சமந்தா, நக்குமா.
கொஞ்சம் குடுமா.
அது ஒரு நடிகர் பேரு தாத்தா.
ஆமா, அவெல்லாம் பெரிய பேர்லான ஆளு.
ஏன் நக்குமா சொல்லுவான், நக்குமா சொல்லுவான்னு.
பிறகு ஆம்பளை பிள்ளையா இருந்தா நீ சொன்ன மாதிரி சரத்குமார், சூர்யா, விஜய், கார்த்திக் அப்படின்னு நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு பேர் கொடுப்போம்.
சரி. ஆ ஆமா அண்ணா.
ஆனா இது கையிலே பிறந்த பிள்ளை கடவுளுக்கு திருமகன்.
ஆமா.
இவருக்கு என்ன பெயர் கொடுக்கலாம் என்று எண்ணி பார்க்கும் போது நம்ம பிள்ளையா பிறந்தா பார்வதி பேச்சியா பிறப்பேன் என்று சொன்னால் அல்லவா?
நினைக்கும் போது அல்லவா
அதனால பிள்ளைக்கு பெயர் கொடுக்க வேண்டும் என்று மூன்று பொறியிலே பிறந்த பிள்ளையை முதல் பொறியிலே பிறந்த பிள்ளையை ஒரு பெண்ணாகவே பிறவி செய்து, மீதி இரண்டு பொறியிலே பிறந்த பிள்ளையை இரண்டு ஆண் குழந்தையாகவே பிறவி செய்து ஆண்டவன் என்ன பெயர் கொடுத்தார் தெரியுமா?
வேண்டும் என்று என்னையா? ஆமா. செய்து எப்படி ஐயா?
கட்ட பேச்சு நெட்ட பேச்சு கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டு வேல பேச்சு அம்மா மாய பேச்சு வன பேச்சு தாய வன பேச்சு நீ மாயான பேச்சு அம்மா தாய மணி விளக்கதிலே பிறந்ததால மாயமா பிறந்ததால ஏய் மாயாண்டி ஓமையரி ஓமையா பிறந்ததால அப்பா நீ திருவிளக்கதில பிறந்ததால ஏய் திருச்சுடலை ஓமையே மாயாண்டி வந்ததால. அப்பா நீ சுடர் ஒளி வதில பிறந்தவேளா, ஐயா பிறந்தவேளா, நீங்க சுடுகாட்டில் வந்தவேளா.